என்னடா இது, கையில ஏதோ கிஃப்ட்ஸ்லாம் எடுத்துட்டு வர? மேனேஜர் உன்னை மட்டும் தனியா ஹெவியா கவனிச்சிருப்பான் போலயே. என்ன என்ன அப்படி பண்ணி கொடுத்த? நான்லாம் ஒன்றும் பண்ணி தரல. தீபாவளி கிஃப்ட் ஹேம்பராமா, அதிசயமா இருக்கு. என்னது தீபாவளி கிஃப்ட் ஹேம்பரா? அட ஆமாண்டா, நான் இந்த கம்பெனில மூணு வருஷமா வேலை பார்க்கறேன். ஆனா இந்த தடவை தான் கிஃப்ட் ஹேம்பர்னு சொல்லி என்னென்னமோ வித்தியாச வித்தியாசமா கொடுத்துருக்கானுங்க. எனக்கே ரொம்ப அதிசயமா இருக்குன்னா பாரு. போன வருஷம் அதுக்கு போன வருஷம் எல்லாம் நமத்து போன சோம்பப்படி டப்பாவை தான் தந்தானுங்க. ஆனா இந்த தடவை என்னென்னமோ கொடுத்துருக்கானுங்கடா. தீபாவளி கிஃப்டா? ஐயோ, இந்த வருஷம் நம்மளுக்கு தலை தீபாவளி, தீபாவளி வரதே மறந்துட்டேனே. நான் ரொம்ப ரொம்ப லக்ஷணாவை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன். அதனாலதான் என்னால எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. தீபாவளியை கூட மறந்துட்டேன். அதுவும் தலை தீபாவளி. நான் கண்டிப்பா பூமாரிக்கு ஸ்பெஷலா ஏதாவது பண்ணியே ஆகணும். அவளை கூட்டிட்டு இன்னைக்கு போயிட்டு ட்ரெஸ் வாங்கி தரலாம், ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பா அவ சந்தோஷப்படுவா. என்னடா யோசிச்சுட்டே இருக்க? தீபாவளியை மறந்துட்ட தானே? ஆமாண்டா, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச? மேனேஜர் இந்த ஆம்பரை என் கையில கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அட ஆமா தீபாவளி வருதுலன்ற ஒரு நினைப்பே வருது. சின்ன குழந்தையா இருக்கும் போது தான் தீபாவளி எல்லாம் ரொம்ப ஸ்பெஷலா இருந்துச்சு. இப்போ வளர்ந்துட்டோம், ஆஃபீஸ் போறோம், தீபாவளி வர்றதும் தெரியல போறதும் தெரியல. அது என்னமோ சரிதான். சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல தீபாவளி வருது அப்படின்னா பத்து நாளைக்கு முன்னாடியே பட்டாசு வாங்கி வச்சுட்டு தெரு தெருவா வெடிச்சுட்டு திரிவேன். ஆனா இப்ப பாரு, என்னைக்கு வருதுன்னு கூட ஞாபகம் இல்ல. அதேதான். சரிடா, ஆம்பர்லாம் சரிதான், போனஸ் எதுவும் தராங்களா? ஆஃபீஸ்ல இருக்கேன், அந்த மேனேஜர் நான் திட்ட வேணான்னு பாக்குறேன். எங்க நம்ம போனஸ் கேட்டுருவோமோன்னு தான் இந்த கிஃப்ட் ஹேம்பரை கொடுத்துட்டு போங்கடா அப்படின்னு அனுப்பிச்சு விட்றான். அப்ப லாஸ்ட் இயர் நிறைய தந்திருப்பாங்க சோம்பு பொடி டப்பாவோட சேர்த்து. கிழிச்சாண்டா நாரப்பைய, தீபாவளி செலிப்ரேஷன் சொல்லிட்டு ஐநூறு ரூபாய் எங்க கிட்ட வாங்கி செலிப்ரேட் பண்ணான் பிஸ்னாரி பைய. ஐயோ ஐயோ, அது சரி சரி சரி, என்ன வெயிட் பண்ணிக்கிட்டே நிக்கிற? சீக்கிரம் நீயும் போய் உன்னோட ஆம்பரை வாங்கிக்கோ, அப்புறம் தீந்து போயிட போகுது. கண்டிப்பா அந்த நாய் பையன் ஐநூறு எம்ப்ளாயர்ஸ்க்கு நானூறு டப்பா கூட வாங்கி வச்சிருக்க மாட்டான். அதனால வந்து போய் சீக்கிரம் வாங்கிக்கோ. சரிடா, நான் போய் வாங்கிட்டு வரேன். ஆ அப்புறம் ஒரு விஷயம்டா, வேணுக்குனே இந்த கிஃப்ட் ஆம்பரை தரேன்னு சொல்லி கண்ட கேள்வியெல்லாம் கேட்பான். அவன் கேட்கறதுக்கெல்லாம் ஓகே சார், சரி சார், பண்ணிடலாம் சார், எஸ் சார், ஆமா சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துரு. தேவையில்லாம ஏதாவது எடுத்து பேசணும்னு ஏன் மூக்கு உடைக்கிற மாதிரி அவன் கேள்வி கேட்பான். அப்புறம் நம்ம முழிச்சுக்கிட்டு நிற்க வேண்டியதுதான். சரி சரி, ஓகே ஓகே, அந்த மடையனை சமாளிக்கிறதுன்னா அவ்வளோ கஷ்டமான வேலையா? அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு. சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன். ஓகேடா.
என்னத்தை இவ பார்த்து இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? சிரிப்பெல்லாம் ரொம்ப பலமால இருக்கு. இந்தாடி, ஏய் அடியை அடியை.
என்னைய இப்ப கூப்பிட்ட? ஆ, இல்ல, செத்து போனா உன் கொள்ளு தாத்தாவை கூப்பிட்டேன். என்ன நக்கலா? என்ன சொல்லு லக்ஷு? நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நேரமா அந்த போனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க. அப்படி என்ன பெரிய comedy யா இருந்தா என்கிட்டயே சொல்லலாம்ல, நானும் சேர்ந்து சிரிப்பேன்ல. சே சே, comedy யெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு காலையில பஸ்ல போகும்போது ஒரு பையனை பார்த்தேன். செம ஆட்டா, கியூட்டா, ஹைட்டா, ஓம்லியா, மேன்லியா, செம்மையா இருந்தானா. பார்த்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு வந்து அவன் என்கிட்ட பேசிட்டான். என்னடி சொல்ற? தெரியாத உன்கிட்ட வந்து அந்த பையன் பேசினானா? அப்படி என்ன பேசினா? ஏன் தெரியாத பொண்ணுனா வந்து பேசக்கூடாதா? ஏய் girl, we are Gen Z man. நாங்க யார்கிட்ட வேணா பேசுவோம் தெரியுமா? என்ன கர்மம் பிடிச்ச ஜென்சியோ. சரி, அவன் என்ன சொன்னான்? ஹே கியூட்டி, உன் கண்ணு ரொம்ப அழகா இருக்கு, உன் வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்கு, உன் லிப்ஸ் ரொம்ப அழகா இருக்குன்னு என்ன வர்ணிச்சு எடுத்துட்டான் தெரியுமா? அதுக்கு மேடம் என்ன பண்ணீங்க? வேற என்ன சொன்னேன்? Thank you சொன்னேன். அப்புறம் நம்ம கனெக்ஷன்ல இருக்கலாம், உன் நம்பர் கிடைக்குமான்னு கேட்டேன். உடனே கொடுத்துட்டான். இப்ப கூட அவனுக்கு தான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேன். செம comedy யா பேசுறான் தெரியுமா? நம்பர் கேட்டா கொடுத்தா இப்ப பேசுறியா? எப்படி தெரியாத பையன்கிட்ட எல்லாம் இப்படி பேசுறீங்க? ஏதோ பத்து வருஷம் பழகுன மாதிரி. அப்படி பார்த்தா ஒண்ணு கூட எனக்கு நேத்துல இருந்து தான் தெரியும். நம்ம ரெண்டு பேரும் நிறைய பேசிக்கலையா? அந்த மாதிரி தான் நம்ம வேர்ல்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க யார் வேணா யார்கிட்ட வேணா பேசலாம், எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அதே மாதிரிதான் எனக்கு யாரு பிடிச்சா நான் உங்கள்கிட்ட பேசுவேன், என்கிட்ட வந்து யாரு பேசினாலும் உங்கள்கிட்ட நான் பேசுவேன். எனக்கு டைம் பாஸ் ஆனா போதும்பா. Good policy. அப்பப்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சுக்கணும், அப்பதான் லைஃப் நல்லா ஜாலியா இருக்கும். சும்மா குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? அது என்னமோ சரிதான் மேடம், நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும். அதனாலதான் நான் எப்பயுமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்குவேன் தெரியுமா? சரி சரி சரி, தீபாவளி வருது, ஹாஸ்டல்ல இருக்க, ஊருக்கு போலையா நீ? வாட், ஊருக்கா? ச்சே போரு. அதுவும் தீபாவளி டைம்ல என் சொந்தக்காரங்க பாட்டி, தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா, பெரியம்மா, சின்னம்மான்னு எல்லாரும் இருப்பாங்க. ஒரே கரைச்சலா இருக்கும் தெரியுமா? அதை விட மெயினான விஷயம் என்ன தெரியுமா? போனா சாரி தான் கட்டணும், கையில காலெல்லாம் ஜுவல்ஸ் மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க.
ஏண்டி தீபாவளி அன்னைக்கு ஒரு நாள் கட்ட போற, அதுக்கு என்னமோ பெருசா பேசிக்கிட்டு இருக்க. அப்ப தீபாவளிக்கு ஊருக்கு போக மாட்டேன் அப்படிதானே? நெவர், கண்டிப்பா போற மாதிரி ஐடியால இல்ல. தீபாவளி ஜாலியா இருக்கும். உனக்கு ஒண்ணு தெரியுமா? இங்க ஹாஸ்டல்ல நம்மளாம் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவோம். அது ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கும் தெரியுமா? அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப கூட இந்த பையன் என்கிட்ட கேட்டான், தீபாவளி அன்னைக்கு நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், மூவி போலாமான்னு. ஸோ அதனால இங்க ஜாலியா பட்டாசு வெடிச்சிட்டு ஃபன் பண்ணிட்டு அவனோட ஜாலியா மூவி பார்த்தா என்னோட தீபாவளி ஓவர் ஆயிடும். திருந்தவே மாட்டேன், உன்னை திருத்தவும் முடியாது. உங்க அம்மா அப்பாலாம் கேட்க மாட்டாங்களா தீபாவளிக்கு ஊருக்கு வரலையாடி அப்படின்னு? கேட்கதான் செய்வாங்க. ஆனா நான் தான் பொய் சொல்லிடுவேனே, அம்மா நான் டிக்கெட் எவ்வளவோ டைம் புக் பண்ணி பார்த்தேன், புக் ஆகல அப்படின்னு பொய் சொல்லிடுவேன். எங்க அம்மாவும் பாவம் நம்பிடுவாங்க. நல்லா பண்ற மன்னி. சரி அதை விட மெசேஜ் வந்துச்சா? நீ மெசேஜ் பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் வந்துச்சான்னு கேட்டா என்ன அர்த்தம்? அடே பைத்தியம், உன் ஆள் கிட்ட இருந்து. ஆளா? ஏய் காலையில கூட வந்து விட்டுட்டு போனாரே, அவர் பேரு ஐயோ மறந்துட்டேனே, அந்த ரோமியோ சஞ்சய். சஞ்சய் அவர்தான். ஏய் அவர் ஒன்னும் என் ஆள் இல்ல, என் மாமா. சரிதான் சரிதான், நாங்க இந்த காலத்துல பேபி டியர்ன்றோம், ஆனா நீங்க இன்னும் அந்த மாமாவை வீட்லயே நல்லா தான் இருக்குது. பொறாமையில பொங்காதடி. சரி சரி விடு விடு. இந்த வருஷம் தீபாவளியை உன் மாமாவோட ஜாலியா செலிப்ரேட் பண்ண போற. எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்கா தான் இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி. பட் பரவாயில்ல, நீ நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணு. லூஸ் மாதிரி பேசுற, அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் அவனுக்கு தலை தீபாவளி வேற. நான் எப்படி அவனோட போய் தீபாவளி கொண்டாடுறது? ஏய் நீ என்ன கிறுக்கா? உன் மாமா அவரோட பொண்டாட்டியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட உன் கூட தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றாருன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது தீபாவளியை மட்டும் என்ன அவரோட கொண்டாட போறாரு? அப்படியே கொண்டாடினாலும் நீ வரவை. ஏய் இல்லடி, அதெல்லாம் தப்புடி. தலை தீபாவளி கொண்டாடிட்டு போட்டு விடு. ஏய் நீ என்ன லூசா நீ? தலை தீபாவளியா இருந்தா கொண்டாட விட்டுருணுமா? அப்ப நீ யாரோட கொண்டாடுறது? நேத்து தானே உன் கதையெல்லாம் என்கிட்ட சொன்ன. என்னோட புருஷன் என்னை இப்படி பண்ணிட்டா, அப்படி டார்ச்சர் பண்ணிட்டா, புள்ளைய கொடுத்து ஏமாத்திட்டா அப்படின்னு. இந்த புள்ளைய வளர்க்கறதுக்கு ஒரு துணை வேணா, அதுக்கு உன் மாமா தான் கரெக்டா இருப்பாரு. அப்ப இப்ப அப்படி அப்படி பேசி அவரை கரெக்ட் பண்ணி உன்னோட முந்தானையில முடிச்சு வச்சுக்கோ.
ஹேய், லூசு மாதிரி பேசாத தாரா, அதெல்லாம் ரொம்ப தப்பு. நானே ஏற்கனவே பூமாரிக்கு நிறைய துரோகம் பண்ணிட்டேன் தெரியுமா? எப்படியெல்லாம் உங்களை பிரிக்கலான்னு பிளான்லாம் பண்ணேன். அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாதனால தான் விக்கியை கல்யாணம் பண்ணேன். அப்போ ஒர்க் அவுட் ஆகல, ஆனா இப்ப கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். நீ பிரெக்னண்டா வேற இருக்க. இந்த சிம்பத்தியை கிரியேட் பண்ணியே உன் மாமாவை உன் வலைக்குள்ள கொண்டாந்து போட முடியும். ம், நீ சொல்றது எனக்கு தெரிஞ்சு ஏதோ கரெக்ட் மாதிரி தான் தோணுது. கரெக்ட் மாதிரியெல்லாம் இல்ல, கரெக்டு தான். இந்த வருஷம் தீபாவளிய அவரோட பொண்டாட்டியோடலாம் கொண்டாட விடாத, நீ அவரோட சேர்ந்து கொண்டாடு ஜாலியா. அது எப்படின்னு நான் உனக்கு சொல்லி தரேன். இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றோம் இந்த தடவை. ஓ, சஞ்சய் மாமாவோட சேர்ந்து நீ தலை தீபாவளி கொண்டாடு. நீ சொல்றதெல்லாம் கேட்கும் போதே நான் அப்படியே கற்பனை உலகத்துக்குள்ள போயிட்டேன். நடந்தா நல்லா தான் இருக்கும். நடந்தாலாம் இல்ல, நடத்தி காட்டுறோம். யாம் இருக்க பயமேன்? நீ இன்னும் அந்த காலத்து பாட்டி மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. இந்த ஜென்ரேஷன் மாதிரி யோசி, கண்டிப்பா உன் மாமா உனக்கு விழுந்துருவாரு. சரிங்க மேடம், நினைச்சு பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா என் மாமாவோட நான் தீபாவளி கொண்டாடி. அந்த பூமாரி சனியை முடிச்சவ எப்ப என் வாழ்க்கையில வந்தாலும் அப்பயே என் வாழ்க்கை நாசமா போயிடுச்சு. உனக்கு ஒன்று தெரியுமா? ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் முன்னாடிலாம் தீபாவளினா எவ்வளோ ஜாலியாக தெரியுமா இருக்கும். என் மாமா என் கூட தான் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவார். ஒன்றா பட்டாசு வெடிப்போம், மூவி போவோம். ஆ முக்கியமாக ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அவுட்ஃபிட் போடுவோம் தெரியுமா, ஒரே கலரில். அதுவும் அவர் தான் சூஸ் பண்ணி தருவார். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஆனால் எப்போ இந்த கர்மம் முடிச்ச சைத்தான் வந்து என் மாமாவோட வாழ்க்கையில வந்தாலும் அப்பயே என் வாழ்க்கை நாசமா போச்சு. இப்போ ஒண்ணு கெட்டு போல. நீ மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தீபாவளி எப்படி கொண்டாடினியோ அதே மாதிரி இந்த வருஷம் தீபாவளியை நீ கொண்டாடுவ. அவருக்கு தலை தீபாவளியெல்லாம் கிடையாது, உன் கூட தலை தீபாவளி. அந்த பொண்ணு பேர் என்ன சொன்ன? பூமாரியா கீமாரியா? பேரே நல்லா இல்ல, ஆள் மட்டும் நான் நல்லா இருக்க போறா. உங்க ரெண்டு பேர் தான் நல்லா இருக்கு. அதனால இந்த வருஷம் தீபாவளி உங்களுக்கான தலை தீபாவளி, புரிஞ்சுதா? புரியுது புரியுது, கண்டிப்பா கொண்டாடுறேன்.
Excuse me sir, may I come in?
Yes please. Happy Diwali Sanjay.
Thank you sir, happy Diwali.
வேலை ஏதாச்சும் பண்ணுங்கடா, இதை பண்ணுங்கடா, அதை பண்ணுங்கடான்னு சொன்னா ஒருத்தனும் வரமாட்டான். வந்து கேபின்ல கிஃப்ட் வாங்கிட்டு போங்கடா நான் மட்டும் ஓடி ஓடி வந்துருவானுங்க. இந்தாங்க சஞ்சய், உங்களோட Diwali hamper.
Thank you for the gift sir. May I leave now?
இருங்க இருங்க, அதுக்குள்ள என்ன அவசரம்? நேத்து என்ன ஆஃபீஸ்க்கு பாதியிலே லீவ் போட்டுட்டு போனீங்க, ஆனா வீட்டுக்கு வரலன்னு சொல்லி உங்க பொண்டாட்டி வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஃபேமிலி ஃபங்க்ஷன் சொல்லி தானே லீவ் வாங்குனீங்க, வீட்டுக்கு போகாம எங்க சுத்திட்டு இருந்தீங்க? பொய் சொல்லி என்கிட்ட லீவ் கேட்டீங்களா?
இல்லை சார், நான் ஆக்சுவலி யார்கிட்டயும் பொய் சொல்லியெல்லாம் லீவ் கேட்கல. நேற்று உண்மையாக ஃபேமிலி ஃபங்க்ஷன் தான் இருந்துச்சு, அதனால தான் லீவ் கேட்டேன்.
ஓ, அப்புறம் எதுக்கும் உங்களோட ஒய்ஃப் உங்களை தேடி ஆஃபீஸ் வரைக்கும் வந்தாங்க?
நேற்று நான் வீட்டுக்கு போகிற வழியில் எனக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்துருச்சு. என்னால் என்னோட ஒய்ஃப் கிட்ட அந்த சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அவங்க கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணல, அதனால நான் வீட்டுக்கு வரலையேன்னு சொல்லி தேடி ஆஃபீஸ்க்கு வந்தாங்க சார். அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா? ஒய்ஃப் ஆஃபீஸ்க்குலாம் வரக்கூடாதுன்னு எதுவும் ரூல் புக்கில் எழுதி வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனா உங்களுக்கே இது டூ மச்சா தெரியல. ஏதோ குழந்தை மாதிரி ஆஃபீஸ்க்குலாம் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க.
வெயிட் சார், குழந்த மாதிரியா? ஏன் பொண்டாட்டிக்கு நான் எப்பயுமே குழந்தை தான் சார். அவளையே நான் குழந்தை மாதிரி தான் பார்க்குறேன், என்னையும் அவ குழந்தை மாதிரி தான் பார்க்குறா. ஒரு குழந்தை காணா போச்சுன்னா தேடி வர்றதுல தப்பு இல்லையே. அப்படி அவ தேடி வந்து ஆஃபீஸ்ல கேட்டனால உங்களுக்கு எதுவும் கௌரவ குறைச்சல் ஆயிடுச்சா?
அதனால எனக்கு என்ன ஆக போகுது? உங்க இமேஜ் தான் இங்க டேமேஜ் ஆயிட்டு இருக்கு.
அதை பத்தி நான் கவலைப்படல சார். சொல்றவங்க ஆயிரம் வேணா சொல்லிட்டு போலாம். ஆனா நான் காணோன்ன ஒண்ணு துடிச்சு போய் எனக்காக ஒரு உயிர் வருதுன்னு நினைக்கும் போது எனக்கு பெருமையா தான் சார் இருக்கு. I think பேசுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த பொறாமையில தான் பேசுறாங்க போல. ஆ, உங்களுக்கும் என்ன மேரேஜ் ஆகல சார்? மேரேஜ் ஆயிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ம், ஓவரா தான் பேசுறான். சந்து கேப்ல எனக்கு கல்யாணம் ஆகலன்னு குத்தி வேற காட்டுறான். இவன் கிட்ட வாய் கொடுத்ததோ ஏன் தப்பு தான். I have a meeting right now, you may leave.
Okay sir, எனக்கு தெரியும் உங்களுக்கு ஃபேமிலி இல்லை, அதனால மேபி திவாலியை நீங்கள் தனியாக கூட செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ நான் என்ன நினச்சேன்னா, நீங்கள் இந்த வருஷம் தீபாவளியை தனியாக செலிப்ரேட் பண்ண வேணாம், பேசாமல் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. எங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நீங்கள் ஃபேமிலியாக நினச்சிட்டு ஜாலியாக வந்து என் கூட திவாலி செலிப்ரேட் பண்ணுங்க.
அந்த மாதிரி நான் உங்ககிட்ட எதுவும் கேட்டேனா you may leave now அப்படின்னா நீங்க என் கேபினை விட்டு வெளியே போகணும்னு அர்த்தம். சீக்கிரம் போறீங்களா?
Okay sir.
எவ்வளவு திமிரா இருந்தா மேனேஜர்னு கூட பார்க்காம இப்படி பேசிட்டு போறான். கல்யாணம் பண்ண வேண்டிய வயசுலயே கல்யாணம் பண்ணியிருக்கணும். காசு சம்பாதிக்கிறேன், சொத்து சேர்த்து வைக்கிறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு கடைசியில என் கல்யாணம் ஏஜே தாண்டி போயிடுச்சு. அதனாலதான் கல்யாணம் பண்ணாம இருக்கேன். அதெல்லாம் இவனுங்களுக்கு எங்க தெரிய போகுது? இவனுங்களை பொறுத்த அளவுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும், ஒய்ஃபோட ஊரை சுத்தணும், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கானுங்க. இங்க பணம் எல்லாம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருந்தா தானே. எனக்கு அந்த ஆசை இருந்துச்சு, அதனால வயசு ஓடி போயிடுச்சு. இதுல என்ன வாய்ப்பு? ஏன் ஒரு மனுஷன் தனியாவே இருந்துடக்கூடாதா? ரொம்ப தான் ஓவரா பேசுறான்.
ஹம், இருந்தாலும் பணம் எல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட மற்ற மற்ற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பிளேலிஸ்டுக்குள்ள போனீங்கன்னா சஞ்சய் பூமாரி லவ் எபிசோட்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாருங்க. ஆ அப்புறம் அப்புறம் உங்களோட ஆஃபீஸ்ல என்ன கிஃப்ட் ஹேம்பர்ஸ் கொடுத்தாங்க, உங்களுக்கு என்ன திவாலி ஹேம்பர்ஸ்லாம் வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி மக்கு பிடிச்ச மேனேஜர் உங்க ஆஃபீஸ்லயும் இருந்தானா அவனோட பேரையும் டேக் பண்ணுங்க, வச்சு ஃபன் பண்ணலாம். அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாமா? நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பா எங்களோட தலை தீபாவளி வீடியோ தான் வரப்போகுது. ஸோ அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you all. சேஃபா பட்டாசு வெடிங்க. ஓகேயா? பாய்.